Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹரித்வாரில் வந்து பார்த்திங்கன்னா விஞ்சு கீழேருந்து மேலே அதை வந்து நாங்கள் வந்து போனோம். ஏன்னா ஹரித்வாரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து போவாங்க. அந்த மலை மேலே உள்ள மானசா தேவி அப்படிங்கிற அம்மன் கோவில் இருக்குது. அந்த அம்மன் கோவிலுக்கு எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து போவாங்க. நடந்து போனால் வந்து பார்த்தா 2 கிலோமீட்டர் மலைப்பகுதி ஏற கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா இந்த மாதிரி வந்து விஞ்சில் போகலாம். அப்படி தான் வந்து நாங்கள் வந்து போனோம். கூட்டம் வந்து 1 மணி நேரம் வெயிட்டிங் இருந்தது. 1 மணி நேரம் வெயிட்டிங்கை தாண்டி தான் வந்து நம்மளால் விஞ்சுக்கு போக முடியும். அந்த அளவு பயங்கரமான கூட்டம். ஆனால் உடனே உடனே வந்து அனுப்பிடுறாங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே எதுக்கு இப்போ வந்து கீழே இறங்குறது பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அங்கேருந்து பார்க்க எங்கே பார்த்தாலும் மலைகளும் தண்ணிகளுமா மேலேருந்து பார்க்க நல்லா இருக்குது. பயம்லாம் ஒன்றும் இல்லை, டக்குன்னு போயிடுது. ஒரு 5 நிமிஷத்தில் வந்து போயிடுது. தாராளமாக வந்து எல்லாருமே வந்து போகலாம். மொத்தம் 4 பேர் வந்து உட்காந்து போகலாம். ஒரு ஃபேமிலி அப்படின்னா ஒரு 3 பேர் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து சரி சொல்லி அனுப்பிடுறாங்க. இல்லை 2 பேர் தான் இருக்காங்கனால 2 பேரையும் வந்து அனுப்பிடுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா அங்கே இருந்துக்கிட்டே நம்ம ஃபோட்டோ வீடியோலாம் வந்து எடுக்க முடியும். ஏன்னா 5 நிமிஷம் தான், ரொம்ப வந்து நேரம் கிடையாது. டக்குன்னு வந்து போயிடுது. ஆனால் இதே நடந்து போகணும் அப்படின்னா மலைப்பகுதி அப்படி சுற்றி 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 போகணும், ரொம்ப கஷ்டம். நாங்கள் முன்னால் ஒரு தடவை அப்படி தான் போனோம். அப்புறம் ரொம்ப சுற்றி சுற்றி போகிறோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹரித்வாரில் முக்கியமான இடம் கங்கா தான். அந்த கங்கா வந்து போயிருந்தோம். ஆரத்தி வந்து எடுக்கிறதுக்கு டைம் ஆகும். ட்ரெயினுக்கு வந்து 6 மணி, ஆரத்தி 6 மணிக்கு மேலே தான் எடுப்பாங்க. அதனால் கங்கா வந்து பாலத்துலேருந்து பார்த்துட்டோம். ஃபுல்லாகவே ஊர் ஃபுல்லாகவே வந்து பஜார் தான். அதனால் கங்கா வந்து பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி வந்து போயிட்டோம். பாலத்துலேருந்து பார்த்தோம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங்.